குவாரிக்கு வச்சிருக்க பதினஞ்சு கிலோ வெடிமருந்து இருக்கு, உருட்டி உருட்டி வீசின ஊரே காலியாயிரும் என சினிமா டயலாக்கை போட்டு இளைஞர்கள் தீபாவளி அன்று அளப்பறை கொடுத்த காட்சிகள்தான் இவை. தன்னைத்தானே கெத்து என நினைத்துக் கொண்டு பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்திய இவர்கள் மீது போலீசார் நடவடிக்கை பாயுமா? பொறுத்திருந்து பார்க்கலாம். மதுரையில் இளைஞர் ஒருவர் நூற்றுக்கணக்கான அணுகுண்டு பட்டாசுகளை மாலை போல கட்டி தனது கழுத்தில் அணிந்து போஸ் கொடுக்கிறார். தொடர்ந்து அந்த அணுகுண்டு பட்டாசின் மீது பெட்ரோலை ஊற்றி, இன்னைக்கு ஒரு சம்பவம் இருக்கு, பெட்ரோல் களவாணி பயலுகடா, அணுகுண்டு பயலுகடா என கூறியபடி ஆரம்பாளையம் வைகை ஆற்று படிக்கட்டில் பெட்ரோல் அணுகுண்டை பற்ற வைத்து வெடித்து தீபாவளியை கொண்டாடியுள்ளார். அதேபோன்று அணுகுண்டு மாலையை கையில் வைத்தபடி குவாரிக்கு வச்சிருக்க பதினஞ்சு கிலோ வெடிமருந்து இருக்கு, உருட்டி உருட்டி வீசின ஊரே காலியாகிரும் என்ற வசனத்தோடு ஆரப்பாளையம் ரவுண்டானாவில் உள்ள நம்ம மதுரை லைட்டிங் போர்டு மீது அணுகுண்டு மாலையை வீசுவது போல வீடியோவையும் தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்திலும் வெளியிட்ட நிலையில் அதற்கு பல்வேறு தரப்பினரும் அதிருப்தி தெரிவித்து வருகின்றனர். பொதுமக்கள் நடமாடக்கூடிய பகுதியில் இதுபோல பொறுப்பில்லாமல் பெட்ரோலை ஊற்றி அணுகுண்டு பட்டாசை ஒரே நேரத்தில் வெடித்தது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதுபோக மதுரை தமுக்கம் சாலையில் பத்துக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் காவல்துறை வாகனத்தின் அருகே பைக் ரேஸில் ஈடுபட்டபடி பேருந்துகளை மறித்து அட்ராசிட்டியில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் மதுரை புறநகர் பகுதியில் இளைஞர்கள் இருவர் பைக்கில் நின்றபடி பெரிய வெடி ஒன்றை பற்ற வைத்து அதனை சாலையில் செல்லும் காரின் அடியில் தூக்கி வீசியுள்ளனர். அந்த வீடியோவுக்கு சங்கட்டம் என கேப்ஷன் இட்டு பட்டாசு போட்டதை பார்த்து பயந்து விலகி செல்லக்கூடிய வாகன ஓட்டிகளை கண்டு சிரிப்பது போலவும் வீடியோ பதிவு செய்துள்ளனர். இதுபோன்ற வீடியோக்கள் வெளியாகி சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ள நிலையில் பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தும் இளைஞர்களுக்கு போலீசார் தக்க பாடம் கற்றுக் கொடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்களும் பொதுமக்களும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.